வணக்கம் நேயர்களே, Sri Kuberan T V நேயருக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பத்தாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து உங்களது ராசியாதிபதி ராசியிலே இதுவரை வந்து சனி வக்கரமாக இருந்தார். நிறைய ஒரு பிடிவாதம் இதெல்லாம் இருந்தது. அக்டோபர் இருபத்தி நாலுக்கு மேலே வக்கர நிவர்த்தி ஆனோன்னே ஒரு நல்ல வளர்ச்சிகள்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நினைக்கலாம், ஐயோ அண்ணே நீங்கள் தானே ஒரே நீங்கள் ஒரே ஆள் தான் சோசியம் சொல்லும்போது நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, மற்ற எந்த சேனலில் போனாலும் எதை திறந்தாலும் அண்ணே ஏழரை சனி ஏழரை சனி வேறு போட்டு என்ன பழா படுத்தி எடுக்கிறாருன்னு சொல்கிறது எனக்கு குழுது. ஏழரை சனிலாம் ஒன்றும் பண்ணாதுங்க. எண்பது லட்சம் பேர் இருக்காங்கன்னா எல்லாரையும் ஏழரை சனி தான் போட்டு அடிக்கிறதுக்குன்னா அதுக்குன்னா வேறு டியூட்டியே இல்லையாண்ணா? ம் இப்படிலாம் கிடையாது. நான் அதை பற்றிலாம் ஒன்றும் பெருசாக கேரே பண்ணிக்கணும். ஏழரை வருஷம்லாம் வந்து எந்த கிரகமும் யாரையும் அடிக்காது, உதைக்காது. சும்மா இதெல்லாம் வந்து ஒரு புருடா விட்டுட்டு திரியிறாங்க. ஸோ லக்னத்துடைய தசாபுத்தி அந்தரங்கள் வந்து தெளிவாக இருக்கணும். யாருக்கு பாதிப்பாகும்னா யாராச்சும் வந்து எட்டாம் அதிபதி வந்து வந்து உங்களுக்கு வந்து சனி தொடர்போ சனி சாரத்துலையோ ஏதோ ஒன்று மாட்டிக்கிச்சுன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து மாட்டுக்குமே இல்லை. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து சனியுடைய ஏழரை சனியோட பாதிப்புலாம் இருக்குது. உதாரணம் சொல்ல போனோம்னா உங்களுக்கு வந்து இப்போ மகர ராசின்னு வச்சுப்போமே, மகர ராசிங்கன்னா சப்போஸ் சிம்மத்தில் வந்து சனி இருக்குன்னு வச்சுப்போம். நீங்கள் மகர லக்னமாக இருந்து சிம்மத்தில் வந்து சனி இருக்குன்னா அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும். ஐயோ என்னென்ன படா படுத்தி எடுக்குன்னா அதை ஒத்துப்பேன், ஓகேங்களா. அதை விட்டுட்டு உங்கள் ஜாதகத்தில் எங்கேயோ நல்ல இடத்துல இருந்து அது வந்து இப்படி பண்ணிச்சு அப்படி பண்ணிச்சுன்னா அப்படிலாம் கிடையாது. ஆறாம் இடத்துல சனி இருக்குது, நல்லா வாகா வாகணும். இப்போ லக்னத்தில் வந்து ஆறாம் அதிபதி போகும்போது கண்டிப்பாக ஏதாவது நோயை கொடுத்துருவார். சனினா என்ன நோயை கொடுப்பாரு? சின்ன சின்ன ஒரு வியாதிகளை வந்து கொடுத்துருவார். அது வந்து அப்புறம் அதை போய் ரெக்டிஃபை பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ ஒவ்வொரு பாவத்தை வச்சு தான் நோய்களும் கஷ்டங்களும் வருமே இல்லையா? இல்லை கடன் தொல்லையை கொடுத்துருவார். கடன் எவனாச்சும் கொடுத்துட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் வாங்கிட்டு ஐயோ அம்மா ஐயோ அம்மா நம்ம குச்சின்னு இருப்போம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தான் கொடுக்கணும் இல்லையா? சும்மா சாதாரணமாக வந்து ஏழரை சனி ஆயிடுச்சு அப்படி ஆச்சு இப்படி ஆச்சுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஹம்பகான விஷயம். ஸோ அதை வந்து பெருசாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதி ராசியில் இருக்கும் குடும்பத்திற்காக ஒரு பெரிய லெவலில் வந்து முன்னேறணும், பெரிய லெவலில் வரணுங்கிற லெவலெல்லாம் நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. எல்லாமே சிறப்பாக இருக்கும். மூன்றாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா வக்கரமாக இருக்கும்பொழுது முயற்சிகள் ஸோ முயற்சிகள்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும். ஸோ நவம்பருக்கு மேலே வந்து அந்த வக்கர நிவர்த்திலாம் சரியானோன்னே நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல வெற்றிகள்லாம் சூப்பராக இருக்கும். நான்காம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி வீடு லோனு ஏதாச்சும் வந்து லோனில் வந்து ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நான்கு பதினொன்றாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது வேலையில் வந்து நிறைய வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் அட்டகாசமாக இருக்குங்க. ஏன்னா வந்து இதுவரை வந்து நான் எதிர்பார்த்துருந்தேன் வேலை வந்து நல்ல ஒரு வருமானமோ இல்லை வேலை மாற்றத்தினால் ஒரு நல்ல வருமானமோ வரணும், கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அம்மாவோட சொத்து வரணும்னு நினச்சிட்டு இருக்கங்கன்றவங்களுக்கும் அம்மாவுடைய சொத்துக்கள் வழக்குகள்லேருந்து ஒரு வருமானம் வரணும், வழக்குகள் முடிஞ்ச ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கவங்களாம் கண்டிப்பாக வந்து அந்த வருமானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். ஜோசியர் சொல்லிட்டாருங்க, வீட்டு தேடி வந்து தாம்பூல தட்டில் வச்சு கொடுப்பாங்க, அல்வா வச்சுட்டு கொடுப்பாங்களா, எதிர்பார்க்கக்கூடாது. வேணும்னா நம்ம தான் ஓடி ஆகணும், புரியுதுங்களா? வேறு மாதிரி சொல்லலாம், வேண்டாம், அது அப்புறம் தப்பாயிரும். நமக்கு வேணால் நம்ம தான் ஓடணும்.
புரியும் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் முயற்சி எடுங்கள், பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் அதிபதி ஐந்தில் வந்து செவ்வாய் இருந்து ஆறில் மாறிடுற. ஸோ அதனால் நல்ல மாற்றங்கள், நல்ல வெற்றிகள்லாம் உங்களுக்காக காத்திருக்கு. நல்ல ஒரு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், வேலைக்கான முயற்சிகளில் வெற்றி, இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கடன் கேட்டதுலாம் கொடுப்பாங்க, இந்தாங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க கொடுப்பாங்க. வட்டியை மட்டும் பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த பக்கம் இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வீடியோவில் தான் சொல்கிறேன், அநியாய வட்டி வாங்குறாங்க. இருபத்தஞ்சி ரூபா வட்டியெல்லாம் வாங்குறதெல்லாம் வந்து கொடுமையான விஷயம், மாற்றிக்கிங்க. இதுக்கு மேலே அதை அதை பற்றி பேச வேணாம், நான் டென்ஷன் ஆயிடுவேன் அதை பற்றி பேசிட்டேன்னா. ஸோ அது வேண்டாம். மற்றபடி வந்து ஏழாம் அதிபதி, ஸோ ஏழாம் அதிபதி வந்து சனியின் பார்வை, வக்கர சனியுடைய பார்வை. அதே நேரத்தில் வந்து சனி சந்திரனுடைய இடத்தை பார்க்குறோன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு புணர்வு தோஷங்கிற ஒரு விஷயத்தை வந்து டச் பண்ணுறதுனால நம்ம வந்து எந்த ஒரு பெரிய விஷயமோ பெரிய முயற்சிகளும் நீங்கள் வெளியில் வந்து தண்டோரா போடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நான் இப்படி இருக்க போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், நான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு பெருசாக தண்டோரா போடக்கூடாது. விஷயம் நடக்கிறத கம்முன்னு இருந்துட்டு விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லுங்கள், அது சிறப்பு. புணர்வுங்கிறது ஒன்றும் பெரிய தோஷம் இல்லைங்க. ஒரு இடத்துக்கு நீங்கள் முன்னே உங்களுக்கு புணர்வு தோஷம் இருக்குன்னா ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா வெளியில் வந்து தம்பட்டை அடிச்சுட்டு போனீங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்களால் போக முடியாது. நம்பர் ஒன். ஒரு கல்யாணம் பண்ண போகிறேன், நிச்சயத்தை கிராண்டாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு பயங்கர கிராண்டாக பண்ணிட்டீங்கன்னா திருமணம் தடைப்பட்டுரும். ஸோ இதுதான் புணர்வு. ஒரு பெரிய விஷயம் பண்ண போகிறேன் வெளியில் சொல்லிட்டு அதை ஸ்டாப் பண்ணிடுறது தான் புணர்வோட ஹைலைட்டே. அதனால் வந்து ரொம்ப ஆடம்பரம் இல்லாமல் கம்முன்னு போயிட்டு பத்து பேரோட போயிட்டு தாலி கட்டி ரிசப்ஷனை கிராண்டாக வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதுதான் வந்து புணர்வுல வந்து பெஸ்ட்டு. ஸோ இல்லை இதெல்லாம் வந்து உண்மையாக நடந்த இன்சிடெண்ட்டு. அதுவும் வந்து எங்கள் குருநாதர் திரு ஜிகே அவர்கள் சொன்னது தான். ஸோ ஜிகே சொன்னார்னா வந்து எப்படின்னா அவர்லாம் ஒரு ஆயிரம் இன்சிடென்ட் சொல்லுவார். ஸோ அந்த அளவுக்கு வந்து மனுஷன் வந்து அவ்வளோ குடோனில் வந்து ஸ்டாக் வச்சுருக்கிற ஒரு பார்ட்டி. ஸோ அவரோட குருவாக கிடச்சதுனால தான் இவ்வளோ தூரத்துக்கு நம்மளும் பேசுகிறோம். ஸோ அதனால் வந்து என்னென்னா அந்த அளவுக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து எந்த வித ஒரு வெளி வெளி வட்டார பழக்க வழக்கங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி புணர்வு இருக்கவங்களாம் வந்து நிறைய இந்த நகை போட்டுக்கிட்டு நாலு மோதிரம் போட்டுக்கிட்டு செயினை போட்டுக்கிட்டு சுற்றுனீங்கன்னா ஆப்பு கன்ஃபார்ம், எவனாச்சும் ஒருத்தன் பிடிக்கிட்டு போக போகிறாங்கிறது உண்மை. ஸோ அதனால் அப்படியே சைலண்ட்டாக இருங்க. நிறைய ஜாதகம் பார்க்க வருவாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க. ஒரு நாலு முளை வேஷ்டி இருக்குங்க, நாலு முளை வேஷ்டி சாதாரண சட்டை போட்டுக்கிட்டு வந்து உட்காந்துருப்பாங்க. அது ஜாதகத்தை பார்ப்பேன், அவர் வந்து சொல்லுங்கள் அப்படின்னுவார். அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக இருக்கும், ரொம்ப நார்மலாக இருப்பார், சொல்லுங்கள் அப்படின்னுவார். ஜாதகம் சொன்னேன், சார் நீங்கள் இருக்கிறதுக்கும் உங்கள் லைஃபுக்கும் சம்மந்தமே இல்லை சார், உங்கள் வீடு இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், ஆச்சு பூச்சின்னு பார்த்தா பயங்கரமாக இருக்கும். சொன்னோன்னே அவருடைய அதை கூட வந்து ஒரு ரொம்ப பெருசாக எக்ஸைட்டாக எடுக்காமல் அதெல்லாம் இருக்குங்க அப்படின்னு ஒரே வார்த்தை. என்னங்க சொல்கிறீங்க, நான் வந்து உங்களுக்கு இவ்வளோ சொத்துக்கள் இவ்வளோலாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, நல்லா தானே இருக்கீங்கன்னும் போது அதெல்லாம் இருக்குங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக இருப்பார். காரணம் என்னென்னா வாழ தெரிஞ்ச மனுஷன். வெளியில் வந்து நம்ம டாம்பிகம் பண்ணோம்னா முடிஞ்சு போச்சு சோழிங்கிறது புரிஞ்சனால அழகாக வந்து வாழ்ந்துட்டு இருக்கார், நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்கார். ஸோ அந்த மாதிரி வந்து புணர்வு உள்ளவர்கள் வெளியில் காட்டிக்காம இருந்தீங்கன்னா பெரிய லெவலில் வரலாங்கிறது தான் உண்மையான விஷயம். மற்றபடி எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவுக்கு உங்களுக்கு நிறைய கான்ட்ரவர்சிஸ், நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து ஒன்பதில் புதன் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது அஷ்டமாதிபதி இருக்கும்போது கொஞ்சம் மேற்படிப்பு சம்மந்தமான இருந்த தடைகள் இருக்கும். பட் அந்த தடைகள்லாம் தகர்த்தெறியணும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் முயற்சி பண்ணணும். ஸோ அந்த முயற்சி பண்ணிங்கன்னா ஒரு பெரிய அளவு வெற்றிகள்லாம் உங்களுக்காக காத்திருக்கு. அப்பா கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பேசுங்க. அவர் ஏதாவது நெகட்டிவிட்டியாக பேசினாலும் சரி டேடி முடிஞ்சு போகுதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஓடியாந்துருங்க, ஓகேங்களா? மற்றபடி வந்து பத்தாம் தேதி பத்தாம் தேதி ஒன்பதில் இருக்கும்போது எவ்வளோ சம்பாதிச்சாலும் திருப்பி திருப்பி இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சின்ன சின்ன அவமானங்கள் இருந்தாலும் அதெல்லாம் அடித்து தூள் கிளப்பிட்டு மேலே வந்துடுவீங்க. ஸோ பதினொன்றாம் அதிபதி வந்து செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது நல்ல ரொட்டேஷன் இருக்கும். பணம் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, நல்ல ரொட்டேஷன், பிஸ்னஸ் ரொட்டேஷன்ஸ் எல்லாமே அற்புதமாக இருக்குங்க. அது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் பெரிய அளவில் இருக்குது. ஒரு பிரார்த்தனைங்கிறதை டெய்லி வழக்கமாக வச்சுக்கோங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தோடு அமைதியாக உட்காந்து பேசுங்க. அதை வந்து நீங்கள் ஒரு லெவலில் வந்து மனசுக்குள்ளே நிறுத்தி ஒரு தியானமோ மெடிடேஷனோ சாண்டிங்கோ எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ வழிபாட்டு முறையில், ஸோ அது பண்ண பாருங்கள். அது பண்ணும்போது அந்த லெவலே வேறு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.